மானங்கெட்ட நாய்ங்க, அல்லாஹ் மேலும் அவன் தூதர் மேலே அவதூறு சொல்றானுங்க. வெக்கங்கெட்ட நாய்ங்க, கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல. என் புள்ள என் பொண்டாட்டியை பத்தி சொல்றதுக்கு எனக்கு உரிமை, ரோஷம் வருமா வராதா? அவன் பொண்டாட்டி அவன் புள்ளைய பத்தி சொன்னாங்க ரோஷம் வருமா வராதா? அல்லாஹ்வுடைய நபியை பத்தி சொல்றாங்க. கேடுகட்ட நாய்ங்க. இவனுங்களாம் ஒரு முஸ்லீம்ங்க, இவங்க இறக்கப்படணும், இவனுக்கு சலான் சொல்லணும், அதெல்லாம் எதிர்பார்க்கறானுங்க நம்மள்ட்ட.
அன்புக்குரிய சகோதரர்களை, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்தியமம் என்று சொல்லுவாங்க. ஆத்திரப்பட்டா பேச்சு வராது, வாதங்கள் எடுத்து வைக்க வராது. பாத்தீங்கல்ல சகோதரர் கலீல் ரசூல் எந்த அளவுக்கு கொந்தளிச்சாருண்டு. கொந்தளிச்சா கொந்தளிப்புல ஒரு நியாயம் இருக்கணும். என்ன கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில சொல்லிட்டு நீ கொந்தளிச்சா நியாயம் இருக்குது. நாங்க எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டோம். இதான் எடுத்த உடனே ஆரம்பிச்ச உடனே சொல்றது, நாங்க எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டோம். அது ரெண்டு மூணு கேள்வி பாக்கி இருக்குது சொல்லுவோம். எப்ப? நாளைக்கா? விவாதம் முடிஞ்சிருண்டையோட நான் எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தேவைப்படும் உங்களோட புட்டுகளை வெளியாக்குறதுக்கு. நேரம் போதாதுன்ட்டு நாங்க இன்னும் சூனியத்துக்குள்ள வரல. சூனியத்திலேயே ஃபர்ஸ்ட்ல தொங்கிக்கிட்டு நின்றவங்க இன்னும் சூனியத்தை பத்தியே மக்களுக்கு வழங்கப்படுத்தல, சப்பையா இருக்கிறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை புரிஞ்சுக்கங்க, எந்த அளவுக்கு கொந்தளிச்சு ஆத்திரப்படுறாங்க. ரசூலுல்லாவை கேவலப்படுத்துகிறார்கள். யாரு? நாங்க ரசூலுல்லாவை கேவலப்படுத்துறோமா? யாரா கேவலப்படுத்தினா? மார்புல வாயில பாலை வச்சு குடிச்சான்னு நீ ஏன் சொல்ற? நான் சொல்றேன்னா ஹதீஸ்ல ஆதாரத்தை காட்டணும், இன்னும் காட்டல. சாலிம் ரலி அந்த பெண்மணியுடைய மார்பில் வாயை வச்சு சூப்பினார்கள்னு நீ சொல்ற, ஆதாரத்தை காட்டண்டு இத்தனை நேரமா கேட்டமே காட்டுனியா? நேத்து சையீத் இப்ராஹிம் பேசுகிற பொழுது உம்மு ஹராம் ரலியின் மடியிலே படுத்தார்கள் ரசூலுல்லாஹ். ஆதாரத்தை காட்டு, மடிங்கிற வார்த்தையை காட்டு ஹதீஸ்ல. நீ தான் ஆபாசமா கிரியேட் பண்ணி, நீ தான் ஆபாசத்தை உண்டு பண்ணி ரசூலுல்லாவை கேவலப்படுத்துற. நாங்க ஹதீஸ பாதுகாக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம். ஹதீஸ்ல ஆபாசம் இல்லை, ஹதீஸ்ல எந்த விதமான ஆபாசமும் கிடையாது. அதனால நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அரப வாசிரா அவங்க ஒருத்தருக்குன்னா அரபே தெரியாதே. பார்க்கிற உலமாக்கள் என்ன நினைப்பார்கள்? சுபஹானல்லாஹ், ஹதீசுகளை பத்தி கேட்கிறாரு. இரண்டா என்னன்னு கேட்டோம், இன்னமல் அமாலு பின்னியாத் எதற்காக வந்தது என்று கேட்டோம். இப்படி நம்மகிட்ட ஹதீஸ்களை கேட்கிறாரு. ஹதீஸ்களை விவாதிக்க வந்தோம். அப்படி என்ன தனி விவாதம் போட அதுக்கு வர்றோம் இலங்கையிலிருந்து. ஹதீஸ்களை பற்றி மட்டும் விவாதிப்போம். ஹதீஸ்களை விவாதமா குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்பட்டால் தூக்கி எறிவோம், ஆதாரம் காட்டணும். நீங்க தானே கேட்டீங்க, அதான் இமாம்களை கொண்டு வந்தாங்களாம். இது அறிவு அறிவாளிக்கு வாதமா? கொள்கையே இல்ல. நான் கேட்டா உன் கொள்கையை மாத்திருவியா நீ? நாங்க கேட்கிறோமா ஆதாரத்தை தாங்க என்று கேட்ட உடனே அவர் கொள்கையை மாத்திட்டாராம். உன் கொள்கை என்ன? சஹாபாக்களை பின்பற்றது வழிகேடு, இமாம்களை பின்பற்றது வழிகேடு. எப்படி இமாமை கொண்டு வருவேன்? நான் கேட்டதுக்காக கொண்டு வரலாமா? கொள்கையை மாத்தலாமா? இதைத்தான் சொல்றது கொள்கை இல்லாத கூறு கட்டவன் என்று. அப்ப டிஎன்டிஜே ஜமாத் பிஜேஐ முஅ்தஸிலாக்களின் வழியிலே பின்பற்றுகிற ஜமாத் இதுதான்.
முஃதஸிலாக்கள் தான் இவ்வளவு ஹதீதுகளையும் புத்திக்கு முரண்படுகிறது, குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று மறுத்தார்கள். ஹவாரிஜிகள் மறுத்தார்கள், ஜஹ்மியாக்கள் மறுத்தார்கள். தனியா விவாதத்துக்கு வர்ற உன்னோட போடு, யார் யார் மறுத்தா என்று அதை தெளிவுபடுத்த கூறு இல்ல. உணர்ச்சி வசப்பட்டு ரசூலுல்லாவை கேவலப்படுத்தி விட்டான். தொப்பி போட்டுக்கிட்டு இருக்கிறான். என்ன டேய், தொப்பி போட்டுட்டு வந்து ஒரு பாவம், கேமராமேன் கூட தான் தொப்பி போட்டுட்டு இருக்கிறாரு. நீ தொப்பி தொப்பி போட்டு இருக்கிற சொல்லும் போதெல்லாம் எல்லாரும் அவரை பார்க்கிறாங்க. என் பேரு சாபித் சொல்லு, பேரை சொல்லு. நான் சொல்றேன்ல கலீல் ரசூலண்டு, என் பேரு சாபித். பட்டத்தை சொல்ல மாட்டேன், பட்டத்தை சொன்னா அதுல கொஞ்ச நேரம் ஓட்டுவேன், பட்டத்தை கடைசியில சொல்லுவேன், அப்ப விளங்கும் ஆஹா இவன் யாருண்டு. குர்ஆனும் வஹிதாண்டா, ஹதீஸும் வஹிதாண்டா தான் நான் சொல்றேன். சாலிம் ரெண்ட ஹதீஸ் எந்த வகையை கொண்டும் குர்ஆனோடு மோதாது. வீட்டிலே விவசாய கருவி இருக்கிற ஹதீஸ் எந்த வகையை கொண்டும் குர்ஆனோடு மோதாது. சூரியன் மறைகிற ஹதீஸ் உண்ட பீஜேட புத்திக்கு முரண்படுகிறது, குர்ஆனுக்கு முரண்படவில்லை. லாஜிக் பேசி குர்ஆனை மறுக்கிறியா? புத்தியை வச்சு குர்ஆனை மறுக்கிறியா நீ? யார் இப்ப ரசூலுல்லாஹ்வை கேவலப்படுத்துறா? அல்லாஹ்வோட மார்க்கத்தை கேவலப்படுத்துறா? வழிகேடான முஃதஸிலாக்களுடைய பாதையிலே போகும் பிஜேக்கு சவால்.